நான் thanigaiestates and கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 வருடமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார். எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 இயர்ஸாக ஒர்க் பண்ணுறாங்க. அடுத்த ஜென்ரேஷனாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தணிகை எஸ்டேட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 160 அபோக்கு ப்ராஜெக்ட் மேலே பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனத்தை பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 35 இயர்ஸாக ஒரு 160க்கு மேலே ப்ராஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. டாக்குமெண்ட் கிளியராக இருக்கும் சார். அதாவது இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சைட்டுக்கு வரீங்க, புக்கிங் பண்ணுறீங்கன்னா உங்கள் அட்வொகேட்டு கிட்ட நீங்கள் லீகல் பார்த்துட்டு கூட நம்ம கிட்ட இடம் வாங்கலாம் சார். அந்த அளவுக்கு சர்வீஸ் கரெக்டாக இருக்கும். ரேட்டை பொறுத்த வரைக்கும் ரீசனபிளாக இருக்கும் சார். ஏன்னா இப்போ நீங்கள் வரீங்கன்னா நீங்கள் ஒரு 10 பேருக்கு சொல்லிவிடுற அளவுக்கு எங்கள் ப்ராஜெக்ட் கண்டிப்பாக இருக்கும் சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ப்ரொஃபைல் சொல்லியாச்சு. இப்போ அடுத்தது இப்போ நான் சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட பொன்னேரியில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோன்ட்டு. சரி ஓகே ராஜாராம், நீங்கள் நான் ஏன் பொன்னேரியில் ப்ராஜெக்ட் வாங்கணும்? ஓகேங்களா, நீங்கள் ஏன் பொன்னேரியில் ப்ராஜெக்ட் வாங்கணும்? எல்லாருக்குமே அந்த ஒரு கேள்வி இருக்கும். ஓகே ராஜாராம், நீங்கள் வந்திருக்கீங்க, பேசுறீங்க, பட் ஏன் பொன்னேரியில் நாங்கள் இடம் வாங்கணும், எதுக்காக நாங்கள் இடம் வாங்கணும் அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் நினைப்பீங்க சார். பொன்னேரியோட வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் அசுர வளர்ச்சியாக இருக்குது சார். ஏன்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்ல போனால் ஓஎம்ஆர்ல மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஓஎம்ஆர்ல ஏன் மிஸ் பண்ணியிருப்பீங்க? நான் வந்து கொளத்தூர்ல இருக்கேன், ஓகேங்களா.
Long long.
Rate லாங்குன்னு மிஸ் பண்ணியிருப்பீங்க, கரெக்டா? எல்லாருமே அதானே மிஸ் பண்ணியிருப்பீங்க, லாங் தானே மிஸ் பண்ணியிருப்பீங்க. பணம் இல்லைன்னு யாரும் மிஸ் பண்ணதில்லை சார். பணம் இல்லைன்றது உங்களை நீங்களே ஏமாத்திக்கிற விஷயம் தான். பணம் இல்லைன்னு யாருமே மிஸ் பண்ணதில்லை, லாங்குன்னு தான் மிஸ் பண்ணிருக்கீங்களே தவிர அங்க என்ன மார்க்கெட் வேல்யூ ஏறும்னு யாரும் நினைச்சு பார்க்கல. ஏன்னா பொன்னேரியில நான் இப்போ ஒரு ப்ராஜெக்ட் வாங்கணும்னா அங்க ஏன் மார்க்கெட் வேல்யூ ஏறும், என்னென்ன இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும் சார். பொன்னேரியை பொறுத்த வரைக்கும் 900 ஏக்கர்ல 1000 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா வேர்ல்டு சிட்டி, அதாவது ஒரு ஐடி மேனுஃபேக்சர் கம்பெனி. இதுதான் ஒரு தொழில் நகரமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டமைப்பை கொண்டு வரும். அதாவது ஒரு இடத்துல பெரிய ஒரு கட்டமைப்பு கொண்டு வரதே வேலை வாய்ப்பு தான். ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன், இப்ப இருக்க ஜென்ரேஷன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழிலுக்காக தானே போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு குழந்தைங்களை படிக்க வைக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா நீங்க தொழிலுக்காக தானே படிக்க வைக்கிறீங்க. ஒரு ஜாப்ல இருக்கணும், அவங்க வந்து அங்க போய் செட்டில் ஆகணும் தானே படிக்க வைப்பீங்க. அன்னைக்கு இன்னைக்கு ஓஎம்ஆர் மிஸ் பண்றீங்களே. இப்போ உங்க சன் கிட்ட கேட்டு பாருங்க, நீங்க ஓஎம்ஆர்ல வாங்கலாம்னா நீங்க ஓஎம்ஆர் ரேட் அதிகம், 10 வருஷத்துக்கு முன்னாடி மிஸ் பண்ணிட்டீங்க. இப்ப நீங்க யாரும் பொன்னேரியில மிஸ் பண்ணக்கூடாது சார். அதுக்காக தான் நான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காக தணிகை சார்பா வந்து நான் வந்து இங்க வந்து உங்ககிட்ட எல்லாரும் இடம் வாங்கணும் தான் என்னுடைய நோக்கம். எல்லாருமே நீங்க கண்டிப்பா இடம் வாங்கணும். பொன்னேரியில மகேந்திரா வேர்ல்டு சிட்டி இருக்குன்னு சொல்லியிருந்தேன், 900 ஏக்கர் சொல்லியிருந்தேன் கரெக்டா. அது மட்டும் இல்லாம Ponneri இன்னைக்கு அடுத்த வளர்ச்சி, அதாவது உங்களுக்கு தொழில் வளர்ச்சியா மாறிட்டு இருக்கு. ரெண்டாவது டூரிஸ்ட் பிளேஸ் சார். பொன்னேரியை பொறுத்த வரைக்கும் பழவேற்காடுன்றது ஒரு பிரம்மாண்ட டூரிஸ்ட் பிளேஸா இருக்கு. ஏன்னா அதானி வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா டெவலப்மெண்ட் பண்ண போறாங்க. இன்னும் சைனிங்காக தான் வெயிட்டிங்ல இருக்கு. அது முடிச்சிட்டாங்கன்னா அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஓஎம்ஆர்ல எப்படி IT sector வரும்போது ECR tourist place development நியர்பைல இருக்கக்கூடிய ECR எல்லாமே உங்களுக்கு டெவலப்மெண்ட் வந்ததோ அதே மாதிரி ஒரு உதாரணம் தான் Ponneri. இன்னைக்கு Ponneri வந்து பாத்தீங்கன்னா பெரிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த போர்ட் கொண்டு வரும்போது அந்த போர்ட்டோட கான்செப்டே என்னன்னா, ஒரு பக்கத்தில் இருக்க டூரிஸ்ட் பிளேஸை டெவலப்மெண்ட் பண்ணி அந்த டூரிஸ்ட் பிளேஸோட இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கணும். அதாவது ஒரு இயர் இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கணும், ஒரு இயர் ப்ராஃபிட் கொடுக்கணும். அப்போ என்ன பண்ணுவோம், அதானி குரூப் என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக பக்கத்தில் இருக்குது என்னது, பழவேற்காடு தான். அந்த பழவேற்காடை பெரிய லெவலில் டெவலப்மெண்ட் பண்ணுவாங்க. பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஆல்ரெடி IT company இருக்குது, மேனுஃபேக்சர் கம்பெனி இருக்குது, இதை வச்சு அங்கே வீடுகள், அதாவது உதாரணம் செங்கல்பட்டு. நான் ஏன் உதாரணம் உங்ககிட்ட சொல்லிட்டே இருக்கேன்னா, சார் டெவலப்மெண்ட் ஆயிருக்கு சார், ஓகேங்களா? டெவலப்மெண்ட் சவுத்தில் டெவலப்மெண்ட் ஆயிருக்கு. இன்னைக்கு ஃபுல்லாக டார்கெட் பண்ணக்கூடிய மக்கள் எல்லாமே நார்த்து தான். ஏன்னா நார்த்தில் இப்போதைக்கு கம்மி ரேட்டில் கிடைக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தையும் நான் உதாரணமாக சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா உங்களுக்கு வந்து செங்கல்பட்டு, இன்னைக்கு செங்கல்பட்டு உங்களுக்கு மகேந்திரா வேர்ல்டு சிட்டினால ஒரு 15 கிலோமீட்டருக்கு டெவலப்மெண்ட் இருக்கு. நம்ம போட்டிருக்க ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 5 கிலோமீட்டர்ல மகேந்திரா வேர்ல்டு சிட்டிக்கும் நம்ம சைட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் இருக்கிறனால கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். அதை வச்சு நீங்கள் கண்டிப்பாக கண்மூடித்தனமாக நீங்கள் வாங்கி போடலாம் சார் நம்ம ப்ராஜெக்டை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொன்னேரியோட டெவலப்மெண்ட் சொல்லிட்டேன். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு போகலாம் சார், ஓகேங்களா? ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம மெதூர் சார், மகேந்திரா வேர்ல்டு சிட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஆன் ஸ்டேட் ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னா 150 மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய சைட்டு சார். OMR சொல்லியிருந்தேன். OMRல என்ன சொல்லியிருந்தேன், இன்னைக்கு OMR ID வரும்போது ECR on road ஃபுல்லாக டெவலப்மெண்ட். இன்னைக்கு ஆன் ரோடு நினைச்சா நீங்க வாங்க முடியாது, எல்லாம் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. அப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி என்ன ப்ராப்பர்ட்டி, ஆன் ஸ்டேட் ஹைவேல இருந்து ஜஸ்ட் 150 மீட்டர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி சார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன டெவலப்மெண்ட் ஆகுன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1200 ரூபா சார். 1200 ரூபா. என்ன ராஜாராம் 1000 பொன்னேரியில இருக்கே 1200 ரூபா சொல்றீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு ஒரு உதாரணம் தான் நான் ஃபர்ஸ்டே சொன்னது. OMRல லாங்குன்னு மிஸ் பண்ணிட்டோம், பொன்னேரியை லாங்குன்னு மிஸ் பண்ணாதீங்க. விஷயம் இருக்கு உள்ள. கண்டிப்பா உங்களுக்கு 1200 ரூபா கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் இன்னும் ஒரு 5 இயர்ஸ்ல, நான் சார் நான் சொல்ல மாட்டேன் 1 இயர்ல டெவலப்மெண்ட் ஆகிடும், 2 இயர்ஸ் டெவலப்மெண்ட் ஆகும்னு நான் சொல்ல மாட்டேன். 5 இயர்ஸ்க்குள்ள நீங்க வாங்கின ஒரு ப்ராப்பர்ட்டி கம்பல்சரி ரேட் ஹையா போகும் சார். இவ்வளவுதான் போகும்னு சொன்னா அதை நான் போய் சொல்றேன்னு அர்த்தம். நீங்களே கணிச்சுக்கலாம். நீங்க OMRல போய் விசாரிங்க. என்ன நீங்க நம்பலன்னா OMRல போயிட்டு இன்னைக்கு ஆன் ரோட் ப்ராஜெக்ட் என்ன ரேட்டு, ஏன் ஆன் ரோட்ல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் வரைக்கும் இன்னைக்கு என்ன ரேட் போகுதுன்றது நீங்க விசாரிங்க. அதுக்கப்புறம் Ponneri எடுங்க. நான் சொல்றதை நம்பாதீங்க. பொன்னேரியை பத்தி நார்த் சென்னை மகேந்திரா வேர்ல்டு சிட்டி சொல்லி கூகுள் மேப்ல நீங்க டைப் பண்ணி பாருங்க. அதுல நிறைய விஷயம் இருக்கும். எவ்வளவு ஏக்கர் எவ்வளவு கோடி ப்ராஜெக்ட் கிராஸ் செக் பண்ணுங்க சார். அது இல்லாம கம்பெனியும் ஒரு முறை கிராஸ் செக் பண்ணுங்க. இந்த ப்ராஜெக்டை பத்தி சொல்லிட்டேன், 1200 சொல்லிட்டேன். இப்போ நம்ம ஆஃபீஸில் பொறுத்த வரைக்கும் ஆஃபர் கொடுப்பாங்க சார். என்றைக்குமே நீங்கள் ஆஃபர் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லணும். 1 மந்த்தில் பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டா, ஈசி இது எல்லாமே நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம் சார். அது இல்லாமல் 50-50 ஆஃபர் கொடுக்குறோம். ஒரு பாதி அமௌண்ட் இருக்கா உங்ககிட்ட, நீங்கள் பாதி அமௌண்ட் கட்டுங்க, பேலன்ஸ் அமௌண்ட் ஒரு 6 மந்த் இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டுங்க. இல்லை ராஜாராம் நீங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, உங்களுக்கு ஐடி டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்க, சேலரி மினிமம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 50க்கு அபோவ் தான் இருக்குது எல்லாருக்கும், சரிங்களா? அப்போ நீங்கள் அதுக்காக தானே நாங்கள் வந்து பேங்க் லோன் வச்சிருக்கோம். 75% பேங்க் லோன் இருக்குது சார் நம்ம ப்ராஜெக்ட்ல. வெறும் 25% மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். அதனால கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடத்த வந்து பாருங்க. என்றைக்குமே இடம் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். நான் என்னதான் வந்து உங்களுக்கு கிட்ட இப்போ நேரில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும், சைட்டை பற்றி முழுமையான வீடியோ காட்டினாலும், நேரில் வந்து பார்த்து அதை பிடிச்சி வாங்குற மாதிரி எதுவுமே கிடையாது சார். என்றைக்குமே சொல்லுவாங்களே, ஒரு இடத்த பொறுத்த வரைக்கும் அந்த மண்ணில் காலை வச்சா மட்டும்தான் நமக்கு ஐடியா கிடைக்கும். ஓகே ராஜாராம், இவ்வளோ டெவலப்மெண்ட் சொல்றீங்க, அந்த டெவலப்மெண்ட் கண்டிப்பாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டால் நேரில் வந்தால் தானே சார் தெரியும். கண்டிப்பாக எல்லாருமே நேரில் வாங்க, வந்து பாருங்க, ப்ராஜெக்டை பாருங்க, எங்கள் டீம் இருப்பாங்க, எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.